The Lord. இயேசுவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் கூட உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் பலப்படும்படிக்கு. நம்ம எதுலெல்லாம் பலப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது என்று சொன்னால், ஆண்டவர் நம்மளை அழைக்கப்படும் போதோ நம்மளை தெரிந்து கொள்ளப்படும் போதோ எந்த மனுஷனும் வீக்காக அவர் இருக்க வேண்டும் என்று சொல்லி விருப்பப்படலை. ஒவ்வொரு மனுஷனும் ஆண்டவருக்குள்ள நல்லா பலப்பட்டு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நம்ம வேதத்துல நம்ம எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லப்படும் போது அவர் சொல்ற அந்த வார்த்தை எப்படிப்பட்டதா இருக்குன்னா, ரெண்டு தீமோத்தேயுக்கு எழுதின புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் என் குமாரனே நீ கிறிஸ்துவில் உள்ள கிருபையில பலப்படு என்று சொல்றார். முதலாவது நம்ம எதுல பலப்படுகிறவர்களா இருக்கணும்னா, இயேசு கிறிஸ்துவில் உள்ள கிருபையில பலப்படணும். பவுலுக்கு கர்த்தர் கொடுத்த கிருபை அவர் ஒரு நாளும் வீணாக்கவே இல்லை. அந்த கிருபைக்குள்ள, கிருபை என்ற அந்த குடும்பத்திற்குள்ள ஆசீர்வாதம் என்ற, இரக்கம் என்ற, தயவு என்ற, காருண்யம் என்ற, தேவனுடைய அழைப்பு என்ற காரியங்கள் எல்லாமே அடங்கி அந்த கிருபைக்குள்ள இருக்கிறது. பவுல் சொல்றார், அவருடைய கிருபையை ஒரு நாள் நான் வீணாக்கவில்லை. நம்ம என்ன ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வாசிப்போம் என்று சொன்னால், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினால இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை, அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடைய இருக்கிற கிருபையை அப்படி செய்தது. இங்க பவுல் சொல்றாரு, தேவ கிருபையில தான் நான் இருக்கிறேன், நான் கிருபையை நான் விருதமா இருக்கவில்லை, நான் இன்னும் அது அவர்களை அதிக அவர்களை காட்டிலும் அதிகமா பிரயாசப்பட்டேன், ஆனா நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற தேவ கிருபை அப்படி செய்தது. அந்த கிருபை பவுலை பலப்படுத்தினது. அதனால தன்னுடைய இளைய தன்னுடைய ஆவிக்குரிய மகனான தீமோத்தேயுக்கு சொல்றாரு, நீ இயேசு கிறிஸ்துவில் உள்ள கிருபையில பலப்படு. வேதத்துல கிதியோனை குறித்து நாம் வாசிப்போம் என்று சொன்னால், கிதியோனுக்குள்ள ஒரு வீக்னஸ் இருந்தது. எப்பவுமே அவரை வந்து தன்னை தாழ்த்தி எடுத்துக்கொடுங்கும் போது கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்ன வார்த்தை என்னன்னா, பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். அவனை பலப்படுத்துகிறார். இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமாய் கூட முதலாவது எதிலே நாம் பலப்பட வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையில பலப்படும் என்று சொல்லி வேதத்துல சகரியா குறித்து நாம் வாசிப்போம் என்றால், சகரியா நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இப்படியா சொல்லப்படுகிறது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி. வேதம் சொல்லுகிறது, கிருபை உண்டாவதாக கிருபை உண்டாவதாக என்று அவர்கள் ஆர்ப்பரிப்பார்கள். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமுமாய் கூட இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையிலே நம்ம பலப்படும் போது கர்த்தர் நமக்கான காரியங்களை அவர் செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கும் அப்படிப்பட்ட காரியத்தை கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். வேதத்துல ஆசீர்வாதத்துல முதலாவது வருகிறது தேவ கிருபை என்று சொல்லி இதை கேட்டுக்கொண்டிருக்க நாமாய் கூட இயேசு கிறிஸ்துவோட கிருபையில பலப்படுவோம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.